வணக்கம், என் பேர் பாலாஜி. இந்த ALP பேசிக் கிளாஸ் நான் முடிச்சிருக்கேன். இந்த ALP வந்து எனக்கான எனக்குள் நிறையான மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாற்றங்களை என் வீட்டில் இருக்க என்னுடைய மனைவியோ என்னுடன் இருக்கும் நண்பர்களோ அவங்களே கேட்டாங்க, இப்போல்லாம் நீ வந்து ரொம்ப ஒரு உனக்குள்ளே சேஞ்சஸ் இருக்குது, உன ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க, ஒரு ரொம்ப ஹாப்பியான உன் ஃபேஸில் வந்து எப்பயும் ஒரு ஹாப்பியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஏஎல்பிக்கு பின் எனக்குள்ளே நிறைய மாற்றங்கள் இருக்குது. அது ரொம்ப பாசிட்டிவான மாற்றங்களாக தான் இருக்குது. நான் இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ஜோதிட கிளாஸ் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் ஜாயின் பண்ணேன். எனக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருந்துச்சு, பதினஞ்சு நாளில் இவங்க எப்படி நம்ம பலன் சொல்ல வச்சுருவாங்களா அப்படின்னு. பட் எட்டே நாளில் பலன் சொல்ல வச்சுட்டாங்க. பட் அதையும் தாண்டி இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இது இதில் ஒரு வாழ்வியலுக்கு தேவையான அனைத்து கருத்துக்களையும் குருஜி சொல்லிக் கொடுக்குறாங்க. அது ரொம்ப ந- பயனுள்ளதாக இருக்குது. இந்த பாடத்திட்டங்களே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாடத்திட்டத்தை வடிவமைச்சிருக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரமிக்க பிரமிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தெட்டு வயசு இருக்க வரைக்கும் படிக்கிறாங்க. இதில் படிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, படிக்க தெரியாதவங்க இருக்காங்க, எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, எழுத படிக்க தெரியாதவங்க இருக்காங்க. பட் இது அனைவருக்கும் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரியான ஒரு பாடத்திட்டத்தை வ- வடிவமைச்சிருக்காங்க. இது ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்குது, இது எப்படி இந்த மாதிரி வடிவமைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு. இதை விட இன்னும் மிக சிறப்பு என்னென்னா, இங்கே வகுப்பு எடுக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் உ- ஆஹ் அவ்வளவு யாரையுமே நம்ம வந்து இப்படி ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர், அதாவது இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்த்தோன்னா எல்லா பாலும் சிக்ஸ் போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இங்கே வகுப்பு எடுக்கிற வா- ஆசிரியர்கள் அனைவருமே அவ்வளவு அவங்க சொல்லிக் கொடுக்குற விதம் அவ்வளவு கைண்டாக. நம்ம ஸ்கூலில் காலேஜில் படித்தப்பெல்லாம் பார்த்துருக்கோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஒரு சப்ஜெக்ட் மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னா அதை எடுக்கிற வகுப்பு எடுக்கிற ஆசிரியர் வந்து அவ்வளோ அதை லைவ்னஸாக கொண்டு போவாங்க. அதனால் ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குன்னா ஒரு ஒரு வ- ஒரு வ- ஆசிரியரை மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இங்கே எல்லா ஆசிரியர்களுக்கும் எல்லா ஆசிரியையோ ஆசிரியர்களை எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த வகுப்பின் மிகப்பெரிய பலம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கு வகுப்பெடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. முதல் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறது, இயர்லி மார்னிங் எந்திரிக்கணும். இந்த பழக்கத்தை நான் இங்கே கற்றுக்கிட்டேன். நான் இது வரைக்கும் இந்த ALP கிளாஸ் சேர்றதுக்கு முன்னாடி தொடர்ந்து இந்த முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கண்டிப்பாக நான் தொடர்ந்து நாலரை மணிக்கு எந்திரிச்சதில்லை. பட் இந்த ALP கிளாஸ் ஜாயின் பண்ணதுலேருந்து என் லைஃப்பில் கண் தொடர்ந்து முப்பது நாள் நான் எந்திரிச்சிருக்கேன். அதே என்னுடைய மிக மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. இப்போ இந்த காலையில் கரெக்டாக எந்திரிக்கிறதுனால என்ன ஆகுது, என்னால் நைட்டு கரெக்டாக தூங்க முடியுது, தூக்கம் வந்துடுது. இல்லாட்டினா நம்ம இதுக்கு முன்னாடினா ஃபோனை வச்சுட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ என்னுடைய லைஃப் சைக்கிள் வந்து கரெக்டாக இருக்குது.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குருஜி ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம நம்மளுடைய வாழ்க்கை மாறணும்னா நம்ம வார்த்தை ஃபஸ்ட்டு மாறணும். ஓகேவா? இந்த வார்த்தைகளை எப்படி பிரயோகிக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. எப்படி சாப்பிடணும்னு சொல்லித்தராங்க, எப்படி தண்ணி குடிக்கணும்னு சொல்லித்தராங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் இது வந்து ஒரு ஜோதிட கிளாஸ் சேர்ந்தோம். பட் ஆனால் இதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கைக்கு தேவையான, வாழ்வியலுக்கு தேவையான அனைத்தையுமே நம்ம குருஜி சொல்லிக் கொடுக்குறாங்க. அது ரொம்ப சிறப்பு. இன்னும் இந்த வகுப்போட ஒரு ஆகச்சிறந்த சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கும் தனியாக ஒரு கோச்சர்னு ஒருத்தவங்களை அசைன் பண்ணுவாங்க. இப்போ என்னுடைய கோச்சு சுந்தரராஜன் சார்லாம் இருக்காங்க. அவர் எனக்கு நம்ம ஃபோன் பண்ணலைனாலும் சரி, அவர் எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன ஏதாவது கேள்வி இருக்கா, வேறு என்ன உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம கேள்வி நம்ம ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சப்போர்ட்லாம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த கண்டிப்பாக இந்த ALP கிளாஸ்னால் என்னுடைய வாழ்க்கை நிறையா சேஞ்ச் ஆகிருக்கு. இதை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி.